உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் நான்கு. யுவாவின் அறைக்குள் நுழைந்த சமீரா பொருட்கள் அனைத்தும் சிதறி கிடப்பதைக் கண்டு, யுவா நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ற, அவதான் சாரி கேக்குறாள், அவளை மன்னிச்சுடு, பாவண்டா அவ என கோபமாக பொரிந்து தள்ள, அவ சாரி கேட்டா நான் மன்னிக்கணுமா? இங்க பாரு சாமி, இது எங்க ரெண்டு பேருக்கு நடுவில் உள்ள பிரச்சனை, இதுல நீ தலையிடாத. அப்படியா? நான் அப்படித்தாண்டா வருவேன், ஏன்னா அவ என்னோட ஃப்ரெண்டு, அப்புறம் நீ என் அண்ணன். என்னால அவ சொன்ன வார்த்தையை மறக்க முடியாது. அவளை பார்க்கும் போதெல்லாம் அந்த நினைப்பு வருது, அதான் அவ மேல கோபத்தை கட்டுறேன். எனக்கு என்ன ஆசையா அவளை அழ வைக்கணும்னு? நெற்றியில் கை வைத்து புலம்பியவாறே படுக்கையில் அமர அவன் அருகில் அமர்ந்தவளோ, தமிழ் மாமாவும் அத்தையும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க யுவா. ஹாஸ்டல்ல இருந்து வந்தா இவ யார்கிட்டையும் பேசாம அமைதியா ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்காளாம். ஏற்கனவே நந்து மாமா எங்க இருக்காங்கன்னே தெரியாம கவலையில இருக்காங்க. இப்ப இவளாலையும் அவங்களுக்கு ஏன் மன கஷ்டம் சொல்லு? மென்மையாக கூறினாள். அவ அமைதியா யார்கிட்டையும் பேசாம இருந்தா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? கோபமாக யுவா கேட்க, சுதா நம்மள இத்தனை நாள் பார்க்காம பேசாம இருந்ததுக்கு காரணம் யாரு? நீதானே. நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அவளை பழைய சுதாவா மாத்தணும், அது உன்னால மட்டும்தான் முடியும். நீ பண்ணணும். ஈவினிங் ஷாப்பிங் போறோம், நீ எங்க கூட வர்ற, அவகிட்ட எப்பவும் போல பேசுற. மாமாவுக்காகவும் அத்தைக்காகவும் நீ இத கண்டிப்பா பண்ணுற. படபடவென பொரிந்து தள்ளிவிட்டு அறையை விட்டு வெளியேறினாள். அவ முன்னாடி நான் இருந்தா அவ பண்ணதை நினைச்சு அவ மேலேயே அதிக கோவத்தை காட்டுவேன்னு தான் இங்கே வந்தேன். ஆனா இவ இப்ப என்னால முடியுமான்னு தெரியலையே. நம்மளோட விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் உரிமை உள்ளவங்க மேலதானே காட்ட முடியும். அதான் நான் அவகிட்ட காட்டுறேன். நான் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவ மேல வச்சிருந்த காதல் கொஞ்சம் கூட குறையாம அதை விட அதிகமா இப்பவும் வச்சிருக்கேன். இதுவரை ஒரு நொடி கூட நான் அவளை மறந்ததே கிடையாது. ஆனா அவ என்னை ஒரு நொடி கூட நினைச்சதே கிடையாது. அப்படி நினைச்சிருந்தா எப்பவோ என்னை தேடி வந்திருப்பாள. அவ மனசுல நான் என்னைக்கும் வரமாட்டேன். ஆனா என் மனசுல முழுக்க முழுக்க அவ மட்டும்தான் இருக்கா என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டிருந்தவன் அவளிடம் தன் உரிமையான கோபத்தை காட்டாமல் இருப்பது எப்படி என யோசித்தவாறே குளியலறைக்குள் புகுந்தான். அதே நேரம் இங்கே அஸ்வின் வீட்டில் சிவரஞ்சினி தன் கணவனிடம் பேசிக் கொண்டிருந்தார். அன்று அஸ்வின் கூறியதை கூறியவள், என்னங்க நம்ம சமீரா இந்த வீட்டு மருமகளா வந்தா நல்லா இருக்கும்ல கேட்க, முதல்ல அவ படிப்பு முடியட்டும், எதுக்கும் அவன் மனசுல ஆசைய வளர்த்துக்க வச்சிடாத என்றார். ம் ஆமா, எங்க ஒரு மருமகளும் மருமகனும் சண்டை என்ன இங்க வந்துருவாங்களே, இன்னைக்கு வரல? அது நம்ம சுதர்ஷினி வந்திருக்கால, அதான் இன்னைக்கு ஷாப்பிங் போறோம்னு சொன்னாங்க. ஓ, நீயும் போக வேண்டியதானே, அவங்களுக்கு தேவையானதை கொஞ்சம் வாங்கி தருவீல என கூறிக்கொண்டிருக்கும் போதே அம்மா என்றவாறு வீட்டுக்குள் நுழைந்தான் அஸ்வின் குமார். என்னடா?
சண்டே கூட உனக்கு வேலை தானா? சரி வாங்க ரெண்டு பேரும், நான் லஞ்ச் எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்க முதல்ல. பாருடா, பையன் வந்தாதான் சாப்பாடு போல புலம்பியவாறு சாப்பிட அமர்ந்தார் வினோத்குமார். அப்பா, சுதா இப்ப ரொம்ப மாறிட்டா, ஒவ்வொரு வார்த்தையும் எண்ணி எண்ணி பேசுறாப்பா. முன்னாடி நந்து எப்படி இருந்தானோ அப்படி இருக்கா. என்ன அவன் கோவமா இருப்பான், இவ அமைதியா இருக்கா. அண்ணனுக்கு தங்கச்சிக்கும் அப்படி என்னதான் பிரச்சனையோ? ஏன் சுதாவுக்கு என்னாச்சுடா? சிவரஞ்சினி கேட்க, எனக்கு என்னமோ நம்ம யுவாக்கும் சுதாவுக்கும் ஏதோ சண்டை போல அப்படிதான் தோணுது. அப்புறம் அம்மா சொல்ல மறந்துட்டு ஈவினிங் உன்னை ஷாப்பிங் வர சொன்னா சமீரா என்றவாறே உணவினை உண்டான். ஈவினிங் நேரம் சமீராவுக்காக இருவரையும் ஷாப்பிங் அழைத்துச் செல்ல முடிவெடுத்த யுவகிருஷ்ணன் தன் அறையை விட்டு வெளியே வந்தான். ஏற்கனவே கிளம்பி ஹாலில் அமர்ந்திருந்த சமீரா யுவாவை கண்டதும், குட், இப்படித்தான் இருக்கணும், சீக்கிரம் அவளை மாத்தணும், போ போய் சுதாவை நீயே கூட்டிட்டு வா என்க. ஏய் மேடம் போய் ஒரு ஆள் கூப்பிடணுமா என்ன, அவங்களா வரமாட்டாங்களாக்கும் முறைத்து கொண்டு கேட்க, நீங்க மார்னிங் என்ன சொல்லி வச்சியோ தெரில, அவ சாப்பிட கூட ரூம்பை விட்டு வெளியில வரமாட்டிக்கா என பொய்யாக கூறினாள். என்னது, அவ இன்னைக்கு முழுக்க சாப்பிடவே இல்லையா? நான் தான் அவன் மேல கொஞ்சம் கோபம், நீயாவது அவளை கட்டாயப்படுத்தி சாப்பிட வச்சிருக்கலாம்ல. அவ்வளோ அக்கறை இருக்கும்போது நீயே அவளை சாப்பிட கூப்பிட்டு இருந்திருக்கலாம்ல. என்னவோ போ, நான் கார்ல வெயிட் பண்றேன், சீக்கிரம் வாங்க ரெண்டு பேரும் என்றவள் வெளியே செல்ல சுதாவின் அரை கதவினை தட்டினான். வரேன் சமி என்றவாறு கதவினை திறக்க யுவா நிற்பதை திகைப்புடன் கண்டு வார்த்தை தந்தி எடுக்க அப்படியே நின்றாள். ஷாப்பிங் போக நேரமாச்சு, கிளம்பிட்டியா? ம். தலையை மட்டும் ஆட்ட அவளை அழைத்து கொண்டு சென்றான். சமீரா முன்னிருக்கையில் அமர்ந்திருக்க சுதாவோ பின்னிருக்கையில் அமர நடுவில் இருந்த மிரர் வழியாக ஒரு நொடி தன்னவளை ரசித்தவன் பின் தன் காரினை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அவர்கள் அடிக்கடி செல்லும் ராயல் மீனாட்சி மாலுக்கு அழைத்துச் செல்ல அங்கே ஏற்கனவே சிவரஞ்சினி காத்திருக்க சுதாவை நலம் விசாரித்தவர் பிறகு தனக்கு தேவையான பொருட்களை வாங்கச் சென்றனர். மூவரும் ஒன்றாக பார்த்து பார்த்து வாங்க ஒவ்வொரு நொடியும் யுவாவின் பார்வை சுதர்ஷினி மேலே இருந்தது. அவர்கள் கூறுவதற்கு எல்லாம் தலையாட்டி பொம்மை போல் தலையாட்டும் சுதர்ஷினியின் செய்கையில் கோபம் வர அவள் அருகில் வந்தான் யுவா. அத்தை, இப்ப எதுக்கு ஷாப்பிங் பண்ண வந்தீங்க எல்லாரும்? வீட்டுல அரிசி பருப்பு மளிகை சாமான் இல்ல, அதான் வாங்க வந்தோண்டா. அப்ப போங்க, போய் அதை வாங்குங்க. பின்ன என்ன, வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு பொருள் கூட நீங்க வாங்கல. பிடிச்சது கிடைக்க மாட்டேங்குது யுவா. அப்படித்தான் நேரமாகும் பொம்பளைக வந்தா. நீ போய் வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு வா போ. நீயும் அத்தையும் போய் வாங்குங்க சாமி. இவளுக்கு காலேஜுக்கு தேவையான ட்ரெஸ் திங்ஸ் எல்லாமே இவளுக்கு இவளே வாங்கட்டும் என்க. அதுவும் சரிதான் யுவா, நீ அவ கூடயே இரு, எங்களுக்கு இந்த இடம் நல்லா தெரியும் தானே, நாங்க போய் வேற திங்ஸ் வாங்கிட்டு வந்துடுறோம் என்ற சிவரஞ்சினி கூற, நானும் கூட வரேன் சித்தி வேகமாய் கூற வந்தவள் யுவாவின் முறைப்பில் அமைதியானாள். சரி நீங்க போய் வாங்கிட்டு வாங்க என்றதும் அவர்கள் சென்றதும், நான் என்ன உன்னை கடிச்சு திங்கவா போறேன் பல்லை கடித்து கொண்டு கேட்டான். இல்ல அது அது வந்து நான் தந்தி அடிக்க. ஏய் உனக்கு பார்த்து எடுக்க தெரியாதா? அவங்க சொல்றதுக்கெல்லாம் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுற முறைப்புடன் கேட்க, அவனது கோபத்தைக் கண்டு பயந்தவள் மௌனமாக நின்றாள். உன்னதான் கேட்கிறேன், நீ ஏன் இப்படி அமைதியா இருக்க என்று அவன் சாதாரணமாக கேட்பது கூட கோபமாக கேட்பது போல் தோன்ற தலைகுனிந்து நின்றாள். அவள் தலைகுனிந்து நிற்பதை கண்டவன் மனமோ அவள் தன்னை பார்த்து வெட்கப்பட்டு தலைகுனிந்து நின்றால் எப்படி இருக்கும் என மனக்கனவில் யோசித்தவன் சந்தோஷமாக அவளை காண அவளோ விழிகள் கலங்க அழுகைக்கு தயாரானாள். அவள் தன்னை எதிர்த்து பேசுவாள் என நினைக்க அவள் கண்கலங்கி நிற்பதை கண்டவனோ சுற்றுப்புறத்தில் இருக்கும் அனைவரும் தன்னை பார்ப்பதை போல் பிரம்மை தோன்ற அவளை நெருங்கினான். ஏய் தர்ஷி, நான் இப்ப என்ன சொன்னேன், நீ இப்படி கண்கலங்குற, எல்லாரும் நம்மளையே பாக்குறாங்க என்று கோபமாக பல்லை கடித்து கொண்டு மெல்லிய குரலில் கூற கண்ணை துடைத்து கொண்டு மெல்ல நிமிர்ந்து அவனை கண்டாள். அவள் விழிகளை கண்டு துடித்தவன் அப்படியே அவளை இழுத்து தன் நெஞ்சோடு அணைத்து கொள்ள கரங்கள் துடிக்க சுற்றுப்புறம் கருதி அமைதியாக அருகில் இருந்த உடையின் மீது பார்வையை செலுத்தினான். எனக்கு ஜீன்ஸ் எடுக்க தெரியாது, அதான் சாமி சொல்றதுக்கு சரின்னு சொன்னேன். என்னது உனக்கு ஜீன்ஸா? அதெல்லாம் எடுக்கக்கூடாது, நான் அவ போடுறதுக்கே திட்டிக்கிட்டு இருக்கேன், இதுல உனக்கு வேறயா? கோபமாக கேட்டவன் அங்கிருந்த ஸ்கர்ட் சல்வார் என தனக்கு பிடித்த அனைத்தையும் ஒரு நொடியில் எடுத்து அவள் அனுமதி இல்லாமலே அவள் மேல் வைத்து பார்த்து எடுத்து குமித்தான். என்கிட்ட ஏற்கனவே ரொம்ப இருக்கு, இவ்வளோ எதுக்கு என்று கூறுவதற்கு வாய் திறக்க போக எப்படியும் இதை சொன்னா முறைச்சுதான் பாப்பான், அவனே எடுத்து போடட்டும், இதுவும் நல்லாதான் இருக்கு என்றெண்ணி அமைதியானாள். அதன் பின் தேவையான பொருட்கள் அனைத்தையும் வாங்கியவன் பில் போட்டு வெளியே வந்து சமிக்கு போன் செய்து வரக்கூறினான். இரவு உணவினையும் அங்கேயே முடித்துக்கொண்டு சிவரஞ்சினியை அவர்கள் வீட்டில் விட்டுவிட்டு தன் வீட்டுக்கு சென்றனர். வீட்டின் முன் நிறுத்த அதே நேரம் சமீராவுக்கு அழைப்பு வர, நீங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு போங்க, நான் போய் டோர் ஓபன் பண்றேன் என்றவள் கைபேசியில் பேசியவாறே உள்ளே சென்றாள். எப்ப பார்த்தாலும் எல்லா வேலையும் நம்மளே செய்ய சொல்லுவா பாவி என தன் தங்கையை திட்டியவாறே இறங்கியவன் வாங்கிய பொருட்களை எடுத்து கொண்டிருந்த சுதர்ஷினியிடம் இருந்து அதை வாங்கினான். இல்ல நான் கொண்டு வரேன். நானே கொண்டு வரேன் தர்ஷி, உன்னால முடியாது, நீ முதல்ல உள்ள போ. யுவி என அழைத்தவள் பின் தயங்கியவாறே நிற்க, சீக்கிரம் சொல்லுமா என்றவாறு காரை லாக் பண்ணினான். என்னை மன்னிச்சிட்டியா? குரலே வராமல் மெல்ல கேட்க, இந்த ஒரு நாள் நான் உன்னை மன்னிச்சிருவேன் நினைக்கிறியா? அது இருக்கட்டும், நீ இன்னைக்கு என்கிட்ட பேசும்போது ஒரே ஒரு தடவை என் கண்ணை ஏன் பார்க்கல? இல்ல நான் சரி விடு, நான் உன்னை மன்னிக்கணும்னா என் கோவம் போகணும்னா அது உன்னால மட்டும்தான் முடியும், நீ மட்டும்தான் அதை செய்ய முடியும். இப்ப முடிவு உன் கையில தான் என்று மனதிற்குள் சிரித்து கொண்டே கூறியவன் வீட்டிற்குள் நுழைய அவன் செல்வதையே பார்த்து கொண்டு குழம்பியவாறே நின்றாள். என்ன சொல்றான் இவன்? என்னால மட்டும்தான் முடியுமா? நீ என் முகத்துல முழிக்காதேன்னு அன்னைக்கு சொன்னேன்ல, அதையும் மீறி நான் இப்போ இங்க வந்ததாலதான் கோவப்படுறானோ? அப்போ நான் போகணும்னு சொல்றானா? நான் போனா இவன் கோபம் போயிருமா? என்னை மன்னிச்சிருவானா? அப்போ சரி என ஒரு முடிவுடன் வீட்டுக்குள் நுழைந்தாள். யுவா கூறியதையே நினைத்து கொண்டு தன் அறைக்கு வந்தவள் ஒரு முடிவுடன் மார்னிங் பிளைட் டிக்கெட் போட்டு தன் பொருட்களை எடுத்து வைத்தாள்.
அந்த அறையில் சமியும் யுவாவும் சேர்ந்து இருந்த போட்டோ இருக்க அதை கண்டவாறே அதன் அருகில் சென்றாள். யுவி, உன் கோபத்தை குறைக்க எனக்கு வேற வழி தெரியல. இனிமே நான் என்னைக்கும் உன் முன்னாடி வரவே மாட்டேன். மார்னிங் நீ எழுந்து வர்றதுக்கு முன்னாடியே நான் போயிருவேன். நீ அன்னைக்கு உன் காதலை சொல்லும்போது எனக்கு ஒன்றும் தோணலை. ஆனா நீ போனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நொடியும் உன்னை நினைக்காம இருக்கவே முடியலடா. அப்படியே உன் முன்னாடி வந்து நிக்கணும்னு தோணும், அதையும் என்னால செய்ய முடியல. இந்த ஆறு வருஷத்துல கொஞ்சமாவது என் மேல உள்ள கோபம் குறைஞ்சிருக்கும்னு நினைச்சுதான் இங்க வந்தேன். ஆனா அந்த கோபம் உன்னை ரொம்ப கோவப்படுத்து கஷ்டப்படுத்துதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிரு யுவி என்றவளோ படுக்கையில் சாய்ந்து அழுதாள். நன்றி.